எல்லாருக்கும் வணக்கம். நானும் தான் திரும்பி பாட்காஸ்ட் எடுக்க வந்திருக்கோம்.
நம்ம லெசன் உள்ள போயிடலாம் சார். இப்போ இந்த ட்ரம்ப் டேரிஃப்லாம் நடக்குது. ட்ரம்ப் டேரிஃப்லாம் நடக்கவே அவர் என்ன இன்னைக்கு நைட்டு சொல்றாரோ அதை பொறுத்து மார்னிங் ரியாக்ட் ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள் நேற்று நைட்டு வந்து இந்த மாதிரி ஆட்டோ செக்டருக்கு
அவர் வந்து பெஸ்ட்னு தெரியுமா? நீ ஏதோ சொல்ற, நைட்டு சொல்ற, காலையில நடக்குதுன்னு. அவர் மினிட் பை மினிட் மாத்தின்னு இருக்காரு. அவர் பாத்ரூம்ல கை கழுவ போறாரு, ஒன்று சொல்லிட்டு உள்ள போறாரு, வெளில வரும்போது வேற, வெளில வரும்போது ஒன்று சொல்றாரு. அவரோட இதே இருக்காங்களே மினிஸ்டர்ஸ்லாம், அவங்க வேற மினிஸ்டர்ஸ்ல வந்து மாட்டிருந்தாங்க, கமிட்டியில உட்காந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. அவங்கள கிராஸ் எக்ஸாமின் பண்ணும்போது அவங்களே தெரியல, பாஸ்லாம் வந்து டேரிஃப்ஸ்லாம் விட்ரா போட்டாரு.
ஓ.
அது ஃபேமஸ் வீடியோ இப்போ நெட்ல போயிட்டு இருக்கு. அவன் சண்டை போட்டுருக்கான் அந்த ரிப்பப்ளிகன் டெமோக்ராட்டோட. இல்லை இல்லை, நாங்கள் டேரிஃப் போட்டே ஆகணும் போகணும். அவனே அவன் சொல்றான் டெமோக்ராட், என்னையா நீ வளர்ற, இப்போதான் அவன் பாஸ் வந்து டேரிஃபை விட்ரான்னு சொல்றாரு. அவனே அப்படியா, அவனே ஃபோன் எடுத்து பார்க்கலாம்.
ஓ, அந்த டாக்குமெண்டேஷனே ஏதோ ஒன்று ஆஸ்டெக்ட். சரி சார்,
ஸோ நிலைமை அப்படிலாம் மோசமா இருக்குன்னு சொல்ல வரேன்.
இப்போ அந்த மோசமா இருக்குல்ல, இது எப்படி யூஸ் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா கண்டுபிடிச்சுன்னு வந்தேன். இப்போ ஒரு லாஸ்ட் ஒரு மாசமா பார்த்துட்டு இருக்கேன். கரெக்டா இந்த டேரிஃப் சொல்லும் போது இந்த மெடிக்கல் செக்டர்ல ஃபார்மா செக்டர்ல போட போறேன்னா ஃபார்மா செக்டர் டவுன் ஆகுது. அப்படியே அதே மாதிரி இந்த ஆட்டோ செக்டருக்கு ஒரு ரிலீஸ் தரேன்னாங்கன்னா ஆட்டோ செக்டர் அப் ஆகுது. இது நேற்று நடந்தது. இந்த டாடா மோட்டர்ஸ்லாம் திருப்பி அப் ஆரம்பிச்சிச்சு. இன்னொரு 90 டேஸ் வந்து இந்த எக்ஸெப்ஷன் கொடுக்க போறான். அண்ட் then இந்த எக்ஸ்போர்ட்ஸ், இந்த ஸ்மார்ட் போன்ஸ், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் லிபரல் இதெல்லாம் நாங்கள் வந்து ஃப்ரீ பண்றோம் அப்படின்ற மாதிரி வருது. இப்போ எங்கெங்கெல்லாம் ஃப்ரீ பண்றாரோ அங்கங்கெல்லாம் ஏறுது ஸ்டாக் பிரைசஸ். எங்கெங்கெல்லாம் வந்து டைட்டன் பண்றாரோ அப்பப்பெல்லாம் இறங்குது. இதை வச்சு நம்ம TRADING பண்ணலாமா? இல்லை கேட்கறேன், இல்லை கேட்கறேன். ஏன்னா இப்போ
அது உண்மையாக கேள்வி கேட்குறேன், நான் சும்மா அடி
இல்லை சார், உண்மையாதான். ஏன்னா இந்த மாதிரி கேட்டாங்க, கொஞ்சம் நல்ல ஐடியாவா தான் தெரிஞ்சுச்சு, அதனால தான் கேள்வி எடுத்துன்னு வந்தேன்.
அது பிரச்சனை இல்லை, நீ நல்ல ஐடியா உனக்கு தோணலாம். உன்னால சொல்ல முடியாது மார்க்கெட் எப்படி போக போறது, இவ்வளவு தூரம் போகும், எதுக்கு போகும்னு உன்னால சொல்ல முடியாது.
ஆனா இந்த ஒரு மாசமா கணிக்கிறது கரெக்டா
ஒரே நிமிஷம் நான் சொல்றேன். உன்கிட்ட இருக்கிறது வந்து சில்லர் காசு. உடனே உன் மனசுல என்ன தோணுன்னா, நான் சில்லர் வச்சேன்னா அந்த 100 ரூபாய் போட்டேன்னா அந்த 1 ரூபாய் போச்சுன்னா 1 ரூபாயில என்ன ஜாய். நான் போய் என் மாமா கிட்ட இருந்து போய் ஒரு 10 lakhs borrow பண்ணிக்கிறேன். அவர்கிட்ட பாரோ பண்ணிட்டு இதுக்குள்ளே இறங்கிடுறேன். அந்த 10 lakhsலேருந்து நான் அட்லீஸ்ட் ஒரு 1 lakh இந்த மாசம் இந்த வாழ்க்கையில நான் ஏர்ன் பண்ணிட்டேன்னா அவர்கிட்ட 10 lakhs return பண்ணிட்டு நான் 1 lakh ஜாலியாக வச்சுப்பேன். போவேன், பாரோ பண்ணுவேன். அவர் சொல்லிடுவார், டேய் கொடுத்துட ஒழுங்கா 30ஆம் தேதி. கொடுத்துறேன் மாமா, டோன்ட் வரின்னு சொல்லிட்டு மார்க்கெட் இறக்கிடுவேன். திடீர்னு ட்ரம்ப் ஏதோ சொல்றாரு, அவர் ஏதோ ப்ரெஷர்ல யூட்டன் எடுத்துட்டாரு.
சரியா?
ம்.
நீ போட்ட 10 lakhs வந்து 12 lakhs ஆகும்னு நினச்சி டப்புக்குன்னு இறங்கி வந்து ஒரு 7 lakhs போல நிற்குது.
ம். ம்.
30ஆம் தேதி பக்கத்தில் வந்துட்டே இருக்கு.
ம்.
நீ என்ன பண்ணாலும் அது ஏற மாட்டேங்குது.
ம்.
நீ எப்படி பண்ணிகிட்டே இருக்க. 30ஆம் தேதி வருது, நீ லாஸ்ட்ல விற்று தான் ஆகணும்.
ம்.
ஏன்னா மாமாக்கு ரிட்டர்ன் பண்ணி ஆகணும்.
ம்.
சரியா? May 2 1 வந்து ட்ரம்ப்புக்கு ஏதோ தோணிச்சு, திருப்பி இன்னொன்று யூட்டர்ன் இருக்குது. நீ வாங்கின வாங்கிச்ச குப்பை வந்து திருப்பி போயிட்டு 11 lakhs பக்கத்தில் போயிருக்கோம் அப்படின்னு தோணி நீ என்ன பண்ணுவ?
ம். ம். அதான் என்ன பண்ணணும், அந்த டைம்ல இந்த திருப்பி கொடுக்குற டைம்ல வேற ஒருத்தவங்க கடன் வாங்கி அங்க கொடுத்துட்றோம். கொடுத்துட்டு இது ஏறிடும்ல, இதை வச்சு இங்க மேட்ச் பண்ணிக்கிறோம் சார். இல்ல எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா இந்த
நீ உனக்கு என்ன ஆகும் கடைசியில தெரியுமா? நீ மார்க்கெட்டை விட்டுருவ. நீ யாருக்கு கடன் இப்போ கொடுக்கணும், எப்படி ரொட்டேஷன் பண்ணிட்டு இருக்கணும் தான் நீ பார்த்துட்டு இருப்ப.
சரி சார்.
நீ மார்க்கெட் கூட பார்க்க டைம் இருக்காது உனக்கு.
இல்ல அந்த ஒரு மோட்டிவேஷன் இருந்துகிட்டே இருக்கும். அவங்க காசு கொடுக்குறமே, சரி இதனாலே அந்த ட்ரேடை கரெக்டா பண்ணிடலாம் சார். இது ஏன் இந்த லாஜிக்னு பாருங்க. நைட்டோட நைட்டே அது நடக்குது. ஒரு 7 மணி 8 மணிக்கெல்லாம் இந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்றாரு. அந்த மார்க்கெட்டை அப்படியே ரியாக்ஷன் வச்சுட்டு நம்ம மார்க்கெட் வந்து காலையில் நடக்க போகுது. ஸோ எனக்கு நைட்டே தெரிஞ்சிருது
மாமா உன்னால் ப்ரிடிக்ட் பண்ண முடியாதுடா.
சார். ஆனா நடக்குது சார். இப்ப நேத்து இந்த டேரிஃப் நியூஸ் பார்த்தேன், இந்த ஆட்டோ செக்டர் ஏற போகுது.
யாருக்குமே தெரியாதுடா. பிகினிங் அவர் இனாகிரேஷன் சொல்லும் போது பேசியிருந்தாரு.
ம்.
கூட வந்து ஆப்பிள் நின்று தான், ஃபேஸ்புக் நின்று தான், டெஸ்லா நின்று தான்.
ம்.
அவங்களே இப்போ பயங்கர அடி வாங்கிட்டு இப்படி நின்று இப்படி இருக்காங்க, ஐயோ ஐயோ ஐயோன்னு செம்மையா போட்டு அடிச்சாரு ஆப்பிள.
ம். ம்.
சரியா? நம்ம ஜக்கர்பர்க் எல்லாம் அடி அடின்னு வாங்கினாரு. நம்ம டெஸ்லா ஈலான் மஸ்க் தான், அவர் தான் வந்து எல்லாத்தையும் பண்ணாரு இவருக்கு பாவம்.
ம். ம். ஆமா
கடைசியில ஏன் நம்ம ஈலான் மஸ்கே நீங்க வர வேண்டாம்னு சொல்லிட்டாரு அவரு.
ஆமா சார், வீடியோ வேற போட்டாரு.
சரியா?
ம்.
அந்த மாரி இருக்க நிலைமையில நீ எப்படி நம்பி என்னத்தை நம்பி நீ போடுவ?
ம்.
நீ என்ன சொல்றேன்னா வாலட்டிலிட்டியை வச்சு நான் விளையாடுவேன்.
அதான் மேட்டர்.
வேணா முடியாது. ஏன்னா வாலட்டினா அதோட நேச்சரே அதான்.
ம்.
காத்து இந்த பக்கம் அடிக்கும் உன்னால எப்படி சொல்ல முடியும்? சொல்றது ரொம்ப ஈஸி.
ம்.
நீ மாட்டின்ட்டனா நீ செத்துருவ. நீ கண்ணை மூடிண்டு நீ சொல்றது வந்து இப்படிதான், நீ உன் கண்ணை கட்டிடுறேன், சரியா?
ம்.
பீச் ரோடுக்கு கூட்டின்னு போறேன், நீ இந்த பக்கம்ல அந்த பக்கம் ரோடு, சரியா?
ம். ம்.
நான் ஓ அப்படின்னு நீ குடு குடுன்னு அந்த பக்கம் ஓடணும். அந்த பக்கம் நீ போய் சேர்ந்துட்டேன்னா உனக்கு 1000 ரூபாய் தரேன்.
ம். ம். ஆனா அப்ப வண்டி வந்துட்டு இருக்கா?
வண்டி இப்போ வந்துன்னு போயிட்டே இருக்கும், பேன் பேன் அடிப்பான் ஹார்ன் உன்னை பார்த்து, சரியா?
ம்.
அதான் நான் சொல்ல வரேன், there is a risk.
ஸோ ம்.
அந்த ரிஸ்க் உனக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால நீ கண்ணை மூடின்னு போறேன்னு அதுக்கு தான் நான் சொல்றேன்.
ம்.
கண்ணை திறந்துன்னு ஓடுனா நீ பார்த்து எப்படி எப்படி டாட்ஜ் பண்ணுவ.
ஓகே ஓகே. ம்.
ஏதாவது உனக்கு கண்ணை நான் கட்டிட்டேன்னா உனக்கு ஒன்றும் தெரியாது.
ம். ம்.
ஸோ பஸ் வருதா, லாரி வருதா, பைக் வருதா, ஒன்றுமே தெரியாது.
ம்.
வெறும் ஹார்ன் தான் கேட்கும், கேன் கேன் கேன்னு.
ம்.
ஒரு சின்ன சைக்கிளில் கூட ஒரு ட்ரக் ஹார்ன் வரலாம்.
ம்.
நீ ட்ரக் வருதுன்னு பயந்துருக்கு, அப்புறம் கண்ணை திறக்கும் போது ஒரு சின்ன சைக்கிள் தான் வந்துருக்கு.
ம். ஓகே. அந்த ஹார்ன் சத்தம் எங்கேயே கேட்கலாம். ஆனா கிட்ட வர்றது சைக்கிளா இருக்கலாம்.
என்ன வேணா இருக்கலாம்.
ம்.
ஸோ அதனால தான் அந்த கண் கட்டுறதை அனாலஜியாக சொல்கிறேன். Because you can not see, risk is there.
ம். ம்.
உனக்கு தெரியும் ரிஸ்க் இருக்குன்னு.
ம்.
ஆனால் இந்த பக்கத்துலேருந்து வர்றது இவ்வளோ பெருசாக வரப்போகிறதுன்னு உனக்கு தெரியாது.
ம்.
If you're able to see the risk, then what you're saying definitely valid.
சரி. ம். சரி.
சரியா? நம்ம இதே மாதிரி தான் ஹெட்ஜ் ஃபண்ட்ஸ் ஆளுங்க விளையாடி இருக்காங்க.
ம்.
இப்போ வந்து ஏன் நீ இந்த பாண்ட் மார்க்கெட் கொலாப்ஸ் ஆச்சுன்னு நான் இங்கிலீஷ்ல நிறைய வீடியோ போட்டேன் இதை பற்றி.
ம். ம்.
ஏன் இதுமாரி கொலாப்ஸ் ஆயிருக்குன்னா, அவங்க வந்து இதுமாரி தான் நினச்சாங்க. பாண்டு வந்து ஃபெட் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் இன்ஃப்ளேஷன் இப்படி போக போகிறது, அவன் டெஃபினட்டாக வந்து 6 மாசத்துல இப்படி ரேட்டை கட் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு பல கோடி பணம் எடுத்துட்டு ஃபியூச்சர்ல மார்க்கெட்ல ஆப்ஷன்ஸ் வாங்கியிருக்காங்க.
ம். ம். ம்.
அதை வாங்கிட்டு இனிய கேஷ் மார்க்கெட்ல ப்ராஃபிட்டுக்கு வித்துன்னு இருக்காங்க.
ம்.
சரியா? அது ஒரு பயஸ், நான் ஏறும்னு நம்புறேன்.
ம்.
அது ஒரு பயஸ், ஒரு ஒப்பீனியன்.
ம்.
ஃபியூச்சர்ல இது நடக்க போறோம் ஒரு ப்ரெடிக்ஷன்ல உப்பி இப்படி தான் இருக்கும்.
ம்.
ட்ரம்ப் இவ்வளோ ஒன்றும் பெருசா பண்ண முடியாது. சரியா?
ம்.
ஏன்னா மார்க்கெட் உலகமே இப்படி தான் ஓடிட்டு இருக்கு.
ம்.
அவர் சும்மா அவர் பேசுவாரு, ஒன்றும் பெருசா பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லி பயங்கர பொசிஷன்லாம் எடுத்துட்டாங்க.
ம்.
சரி, அவர் ஜெயிச்ச பிறகு, ஏன்னா அவர் பிஸ்னஸ் ஃப்ரெண்ட்லின்னு பேரு.
ஓகே.
சரியா?
பிசினஸ் ஆளுங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாரு.
அவரே ஒரு பிஸ்னஸ் மேனு, அவர் மடசாம்பிராணியில் பிஸ்னஸ் மேனு, பல பிஸ்னஸ்லாம் செஞ்சிருக்காரு.
ஆ. ம். ம்.
அவர் கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஈலான் மஸ்க்கு, பேசோஸ் எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸு, எல்லாரும் பிஸ்னஸ் மேனு.
ம். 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 ம்.
இதுமாரி முட்டாள்தனமா ஒன்றும் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி பெரிய பெட்டெல்லாம் எடுத்துட்டாங்க.
ம். ம்.
கேஷ் மார்க்கெட்ல இப்போ வித்துருக்காங்க.
ம்.
சரியா? ஃபியூச்சர் ஆப்ஷன்ஸ் மாதிரி பாண்ட் விளையாடி இருக்காங்க.
ம். ஓகே. பாண்ட்ல. ஆ.
சரியா? பாண்ட்னா டாலர் எடுத்து விளையாடி இருக்காங்க.
ம்.
அவர் உடனே ட்ரம்ப் டேரிஃப் இறங்கிறாரு, டொப்பு டொப்புன்னு எல்லாரும் பயந்துட்டாங்க.
ம். ஓ! அந்த டாரிஃப் போட போறான்றதுனால தான் இது பண்ணாங்க. இறக்கிட்ட உடனே ஆ.
இல்ல இல்ல போடுவாருன்னு இல்லை, அவர் போடுறதுக்கு முன்னாடி எடுத்திருக்காங்க.
Okay, okay. ம்.
உன்ன மாரி மூதேவிங்க.
இல்ல, இல்ல சார்.
சரிங்களா?
அவங்க கரெக்ட்டா பிளான் பண்ணியிருக்காங்க.
வா மாமா, இரு மாமா, நீ வந்து சொல்றல எல்லாம் இது மாதிரி வாலெட் எல்லாம் பாட்டு இப்படிலாம் பிடிக்க பாட்டுக்கெல்லாம் பாட்டு கேண்டில் ஸ்டிக்கை பாட்டு டிபிபிலாம் பார்த்து வாங்கி வச்சிருக்காங்க.
கடவுள் ட்விஸ்ட் வச்சுட்டாரு.
சரியா? உடனே ட்ரம்ப் டேரிஃபை போட்டாரு, ஷாக் ஆயிட்டாங்க. ஏன் அப்படி பண்றாரு?
ம். ம்.
இதான் மாற்ற போறேன் மாற்ற போறேன், இல்லை மாற்ற மாட்டேன், எப்படி இருக்கும் எல்லாம் பர்மனெண்ட் ஆக்கிடுவேன்.
ம்.
ஷாக் ஆயிடுச்சு, சிஸ்டமே ஷாக் ஆயிடுச்சு.
ம்.
சரியா?
ம்.
யூஸ்வலாக அந்த மாரி ஃபண்ட் மேனேஜர்லாம் மாட்டினா பெரிய பெரிய பேங்க் வந்து பாவம் போனா போகிறதுன்னு ஹெல்ப் பண்ண வருவாங்க.
ம். ஓகே.
சரியா? பெரிய பெரிய பேங்க்லாம் வெளில நின்னுட்டான்.
ம். ஏன் வரல?
ஏன்னா அவனே தெரியல ட்ரம்ப் என்ன பண்ண போறான்னு. உடனே நிறைய பேர் வந்து பாண்ட் மார்க்கெட் இறங்கி பொசிஷன்ஸை உடனே போய் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே டாலர் மேலே ப்ரெஷர் வந்துருச்சு.
ம். ம்.
டாலர் தப தப தபன்னு இறங்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
சார் டாலர் நம்ம எல்லாரும் வந்து இந்தியன் ருபி டாலர் பார்க்கணும்.
ம்.
உலகமே பூரா டாலர் தான் யூஸ் பண்ணுது.
ம்.
சார் டாலர் மேலே கான்ஃபிடென்ஸே போக ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
அதனால தான் ட்ரம்ப் you turn எடுத்துட்டாரு.
Okay.
Not because of any political pressure, bond pressure, American dollar மேலேயே வந்து கொஸ்டின் மார்க் வந்துருது.
ம். ம்.
ரிசர்வ் கரன்சி ஸ்டேட்டஸ் மேலேயே கொஸ்டின் மார்க் வந்துருது.
ம்.
சரியா? நம்ம என்ன நடக்காதுன்னு நானும் என்ன நினச்சிருந்தோம்னா, இந்த பிரிக்ஸ் கரன்சிலாம் சும்மா சும்மா சொல்றாங்க, டாலர் தான் எப்பயும் இருக்கும், டாலர் தான் ராஜா.
சும்மா வரும். ம். ம்.
அவரே வந்து ஒரு கத்தி எடுத்து டாலர் மேலே கச்சு கச்சு குத்திட்டாரு.
ம். சரி, இப்ப திருப்பி அத சரி பண்ண பாக்குறாரா?
என்ன பண்றது யாருக்கு இன்னும் தெரியல.
<laughs>
அவர் வந்து இப்போ கேன்சல் பண்ணதில்ல. நீ என்ன நினைப்ப?
ஆ.
இப்போ அவர் டேரிஃப்ஸை கேன்சல் பண்ணால் திருப்பி டாலர் முதுவா ஸ்டெபிளைசரும் மேலே போயிடும்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
இன்னைக்கு மார்க்கெட்டு யூஎஸ்ல ராத்திரி என்னாச்சுன்னா திருப்பி டாலர் இறங்குது,
அதாவது டாரிஃப் கட் பண்ணியும்.
டேரிஃப் கட் பண்ணி. ஏன்னா கான்ஃபிடன்ஸ் போயிடுது.
சார் இப்படி போனா அப்போ என்னோட டெக்னிக் என்ன சார் ஆகுது?
அதான் சொல்ல வரேன், நீ ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஸோ நீ இதுமாரி விளையாட பார்த்தேன்னா நீ எங்கேயாவது மாட்டின்றுவ. சரியா? நீ சொந்தமா எடுத்து உன் பணத்தை போட்டேன்னா உனக்கு போல என் பணம் போச்சா பரவாயில்ல, உன்கிட்ட அந்த மாதிரி பணம் கிடையாது.
இல்ல, அதான் இருக்கிற கொஞ்சம் பணத்துல.
சரியா? நம்ம மக்கள்கிட்டயும் கிடையாது. இவன் கிட்டயாவது ஒரு 1000 கோடி இருக்கான்னு நம்ம சேனலை பார்த்துன்னு மாட்டோம் மாமே. சரியா? நம்ம மாரி ஆளுங்க தான் மக்கள் பார்ப்பாங்க. இவன் கிட்டே தேவையில்லாம பயங்கர வட்டிக்கு வந்து கடனை வாங்கிட்டு மார்க்கெட்ல இறங்குவாங்க, அடி அடின்னு அடி செம்ம அடி வாங்குவாங்க. நிலைமை ரொம்ப மோசமா.
சரி சார், இப்போ லாஸ்ட் கொஸ்டின். ஒரு 5000 ரூபா 10,000 வச்சு இந்த விஷயம்லாம் பண்ணலாம்னு சொல்லி ஆசைப்படுவாங்கல்ல. லைக் இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்றது என்னன்னா, நேத்து எதனா ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, சரி அதனால எனக்கும் இது வந்து ஒரு வேளை பண்ணலாம் அப்படின்னா உங்ககிட்டே கேட்டலாம் டேரக்டா அப்படின்னா, நேற்று வந்து இந்த ஆட்டோ டேரிஃப் போடும்போது இந்த விஷயம்லாம் வந்து இம்ப்ளிகேஷன் ஆகும்போது ஓகே, நாளைக்கு வந்து டாடா மோட்டர்ஸும் சரி மாருதி சுசுகி சரி இருக்கிற ஆட்டோ ஸ்டாக்ஸ் எல்லாம் ஏறப்போகுது, நிஃப்டி ஆட்டோவே ஏறப்போகுது. சும்மா ஒரு ப்ரெடிக்ஷன் தான் நடந்துச்சு. சரி இதை நான் மிஸ் பண்ணிட்டேன். இதே மாதிரி இந்த ஃபார்மா செக்டர் நடந்துச்சு. ஸோ இந்த மாதிரிலாம் நடக்குது. அப்படியே வந்து இப்போ அந்த ரெப்போ ரேட்ஸ்லாம் வந்து அந்த ஆர்பிஐ கட் பண்றாங்கல்ல, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கீ பிளேயர்ஸ் இருக்காங்க. அவங்களோட டிசிஷன் பொறுத்து இப்போ அந்த ரெப்போ ரேட் கட் பண்ணோன்னே இண்டஸ்இன்லாம் ஏறுது, ஹெச்டிஎஃப்சி ஏறுது, ஆக்சிஸ் பேங்க் ஏறுது, எல்லாம் ஏறுது. அப்போ நிஃப்டி பேங்க்ல வந்து இன்னைக்கு அப்பு இந்த மாதிரி சும்மா கட்டலாம் இப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ இந்த மெத்தடை 5000 வச்சு 10,000 வச்சு பண்றவங்க என்ன பண்ணலாம்?
அது ஏன் ஏறித்து ஃபர்ஸ்ட் நீ ஒழுங்கா புரிஞ்சிருந்தியான்னு பார்க்கலாம். ரிப்போ ரேட் ஆர்பிஐ கட் பண்ணிட்டு அதனால ஏன் பேங்க் ஸ்டாக் ஏறும்?
ஏன்னா அப்போ வந்து லிக்விடிட்டி பூஸ்ட் பண்றாங்க. லிக்விடிட்டி
எப்படி பூஸ்ட் ஆச்சு?
அதான் சார், அவங்க அந்த ரெப்போ ரேட்லாம் வந்து உள்ள வச்சிருப்பாங்களா காசு ஒரு ரிசர்வ், அதெல்லாம் வந்து இப்போ கட் பண்ண உடனே என்ன ஆயிடுச்சுன்னா அவங்க லிக்விடிட்டினால இவங்க வந்து லோன்ஸ் அதிகமாக தருவாங்க. அதனால மக்கள்
லோன்ஸ் அதிகமாக தராத இவங்க வந்து வட்டி அதிகமாக தர வேண்டாம். இப்போ நீ வந்து இப்போ அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்க, சரியா? உனக்கு 6% வட்டின்னு சொல்லிட்டு இருக்கான். இப்போ அவன் ரிப்போ ரேட் கம்மி பண்ணிட்டான். இப்போ உனக்கு 6% அவன் நீ வச்ச காசுக்கு 6% தர வேண்டாம். அவன் உடனே நான் வந்து 5% தான் தர வேண்டாம். ஸோ 1% எல்லாத்துலையும் சேவ் ஆகுது. ஸோ உடனே அவங்க ப்ராஃபிட்டபிலிட்டி பூஸ்ட் ஆகும், லிக்விடிட்டி பூஸ்ட் ஆகும், எல்லாமே பூஸ்ட் ஆகும்.
அது வந்து பேங்க்குக்கு தான் ப்ராஃபிட்.
சரியா? ஸோ அதனால தான் எல்லா பேங்க் ஸ்டாக்கும் நம்ம இண்டஸ்இன் மாத்திரம் ஏறல, அக்ராஸ் the board எல்லா பேங்க் ஸ்டாக்கும் புதுசுன்னு ஏறிடுச்சு.
சரி, அதான் சார், இந்த மாதிரி விஷயம்லாம் வச்சு TRADING பண்ணலாமா இல்லை அப்படின்னா அமைதியாகவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போகலாமா? எனக்கு ஏன்னா டவுட், இப்போ நீங்க சொன்ன மாதிரி கண்ணை மூடி நான் போயிட்ட மாதிரி இருக்குது. என்ன பண்ணலாம்?
I have nothing against TRADING. ஆனால் TRADING வந்து ஒரு தொழில். நம்ம இங்கே பேசுறது வந்து investing, creating wealth, two different things. நீ ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ற. TRADING is not investing, TRADING is livelihood. Like நீ வந்து being working here is your job, right? This how you make your living. So நீ வந்து ட்ரேடராக இருந்து you can make a living. ஆனால் உங்கள் A to D சொல்ற மாதிரி லேர்ன் the knowledge என்ன சொல்லுவார் அவர்? To crack the code, learn the code சொல்லுவார்.
If you want to crack the system, first understand the system.
So அதை பண்ணு அப்படின்னா உட்காந்து TRADING புக்கெல்லாம் வாங்கு. வாரன் பஃபெட் இருக்குதுமே TRADING குருங்கெல்லாம் இருக்காங்க, அவங்க புக்கெல்லாம் வாங்கி இந்த சேனலை பார்த்து வேஸ்ட். இந்த சேனல் பார்க்குறாங்க நீ ட்ரேடிங்கே கற்றுக்க மாட்டேன், சரியா? ஸோ அந்த TRADING புக்கெல்லாம் வாங்கு, அதெல்லாம் படி, சரியா? அதெல்லாம் புரிஞ்சுக்கோ, சரியா? TRADING வந்து பிஸ்னஸ் ஸோ அந்த பிஸ்னஸே அதாவது உனக்கு பணம் கொடுக்கணும்.
ம்.
ஏன்னா உனக்கு நீ ஜீரோவில் ஆரம்பிக்கிறேன்னா இங்கேருந்து பணம் வரும் நீ பிஸ்னஸ் செய்யறதுக்கு.
ஓகே, அதுவும் ஒரு இது மாதிரி தான்.
ஏன்னா TRADING பிஸ்னஸே பணம் பிஸ்னஸ் தான் TRADING பிஸ்னஸ்.
ஆ. ம்.
சரியா?
ம்.
கடன் வாங்கி கொடுக்குறது தான்.
ம்.
நம்ம கடன் கொடுக்கவங்களாம் என்ன சொல்லுவாங்க? சேட்டு கடை.
சேட்டு கடை இல்லை, சிட் ஃபண்டு அந்த மாதிரி கூட சொல்லலாம்.
சரியா?
ஆ.
லோவஸ்ட் சேட்டு கடை தானே?
சேட்டு கடை தான் சார். ஆ.
ஆமாம், இதுவே கீழே இருக்கிறதே சேட்டு கடை தான்.
ம்.
நீ மார்க்கெட்டுக்கு சேட்டு கடை வேலை பண்ணுற.
ம்.
மார்க்கெட்டுக்கு வந்து அங்கங்கே அவன் கடன் கேட்குறாங்க, இவன் வந்து பணம் கேட்குறான்னு நீ வந்து கொஞ்சம் பணம் போட்டு ரொட்டேஷன் விட்டுட்டு இருக்க.
காசு வாங்கி. ம். ம்.
அதான் ஆப்ஷன், ஃபியூச்சர் ஆப்ஷன் TRADING. சரியா?
அதில் வர ப்ராஃபிட்டை கொஞ்சம் எடுத்துக்கிறேன்.
ஆமாம், அதுலேயே நீ கொஞ்சம் எடுத்து ஒன் பேக்கெட்டில் போட்டுக்கிற.
ம்.
அதுக்கு நிறைய பணம் தேவை.
ம்.
அதெல்லாம் கற்றுண்டு எல்லாம் வரேன்னா பண்ணு. ஆனால் அது இன்வெஸ்டிங் இல்லை, வெல்த் கிரியேஷன் இல்லை.
ம். ம்.
அதுலேருந்து வர ப்ராஃபிட் எடுத்து நீ லாங் டேர்ம் வாங்கினேன்னா அது வந்து வெல்த் கிரியேஷன், அது வந்து இன்வெஸ்டிங்.
ம். சரி சார், இப்போ நான் புரிஞ்சுக்கிறது வந்து பார்த்தோன்னா, ஒரு இன்வெஸ்டிங் நான் பண்ண போறேன் அப்படின்னா அது தனி, இந்த TRADINGல இருந்து பண்ணி வர்றது.
இது கரெக்ட். இது எப்படி தெரியுமா? நீ வந்து ஏடிஎம் இருக்காங்கல்ல ட்ரக்கு, அந்த ஏடிஎம் ட்ரக் டிரைவராக இருந்தால் அந்த பணம் வந்து இல்லை.
ம். ம்.
நீ என்ன நினச்சிப்பேன்னா, நீ பலாயிரம் கோடி கடன் வாங்கிட்டு நீ இப்படி ஊட்டின்னு இருப்ப.
ம். ம்.
உனக்கு எங்கேயோ உன் மண்டல ஊற ஆரம்பிச்சிடும், முந்தி மீது உனக்கு தோண ஆரம்பிக்கும்.
ம்.
ஏன்னா உன் லைஃப் ஒரு பாலராக ஆகும்.
ம். ம்.
சரியா?
சரி சரி சரி. அப்போனா இந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வச்சு TRADING பண்றது அப்படின்னா இன்னும் நல்லா படிச்சுட்டு இன்னும் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிட்டு ஸோ அந்த மாதிரி பண்ணணும். ஆனால் அது வந்து ஒரு ப்ரொஃபஷன் மாதிரி, அது தனியாக பண்ணணும். அதுலேருந்து வர ப்ராஃபிட் எடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அது வந்து ம்.
ஆமாம், நம்ம மக்கள் கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. ஏன்னா ட்ரேடர்ஸை பார்த்துட்டு அதுவும் அவங்களும் மார்க்கெட்டில் தான் பண்ணுறாங்க, அதே இடத்துல தான் வியாபாரம் பண்ணுறாங்க.
ம். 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 ம்.
நீ இங்கே போய் வெல்த் கிரியேஷன் பண்ணுறீங்க, இன்வெஸ்டிங் பண்ணுறீங்க, அதே இடத்துல தான் அவங்களும் வியாபாரம் பண்ணுறாங்க.
ம். ம்.
ஸோ அவங்கள பார்த்து நீ சூடு போட்டுன்ட்டு பார்த்துட்டு அவங்க வந்து படிச்சிருப்பான்.
ம். ம்.
சரியா? அவன் என்னெல்லாமோ பண்ணிட்டு தான் பண்ணுறான் அதை.
ம்.
சரியா? அவனுக்கு என்ன பண்ணுறான்னு நமக்கு தெரியும், விஷயம் தெரியும்.
ம்.
நீ ஒன்றும் தெரியாமல் அவனை பார்த்து நான் அப்படியே காப்பி வச்சு ஓபி வச்சு நானும் ஆன்சரை காப்பி பண்ண பண்ண பார்த்தேன்னா கோவிந்த ஆயிடுவார்.
ம். டெலிகிராம் சேனல்லாம் இருக்கு சார், அவரோட TRADING பிக்ஸ் வந்து இதுதான் அப்படின்னு அதை பார்த்து போயிடலாம். சரியா?
எங்கள் அண்ணனே சொல்றாரு, என்னை பார்த்து இன்வெஸ்ட் பண்ணாத, வாரன் பஃபெட்டை பார்த்து இன்வெஸ்ட் பண்ணாத, ஒன் சூழ்நிலையை பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. சரியா?
சரி சார். ஆ.
இன்வெஸ்டிங்லேயும் வந்து சொல்கிறோம்.
ம்.
சரியா? யாராவது ஒருத்தர் வந்து இப்போ அஜித் வந்து ஒரு கார் அப்படி ஓட்டின்னு போடுற, நீ அப்படி ஓட்டின்னு போக முடியுமா?
ட்ரை பண்ணலாம், ஆனால் போக முடியாது சார்.
நீ ஏன் சொல்லிட்டேன்?
ம்.
ஸோ இதுதான் இன்வெஸ்டிங்கும் TRADINGகும். நீ மெதுவாக பொறுமையாக கற்றுன்னு நீ பண்ணனா you will make money.
ம். ம். ம்.
நீ இதுமாரி ஏதாவது அரைக்குறையாக பண்ண பார்த்தேன்னா you will end up losing money and hurting yourself.
ம். ம்.
கூட இருக்கவங்களாலையும் ஹர்ட் பண்ணிடுவேன்.
சரி சார், புரிஞ்சு. ஏன்னா இந்த லெசன் எதுக்கு எடுத்துன்னு வந்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து எங்களுக்கு கிடைக்குது. இதை வச்சு இன்சைடர் TRADING பண்ணி எதனா ஒன்று பண்ணலான்னு பார்த்தா இந்த டைம் மிஸ் ஆகுது. நீங்கள் கேட்டு சொல்லுங்க கேட்டு சொல்லுங்க. நான் கேட்டால் நீங்கள் தான் திட்டு வாங்கிங்க, பரவாயில்லையான்னு. சரி அப்படியே நான் கேட்குற மாதிரியே கேட்டேன்.
No, I am not against trading.
இல்லை அதான் சொல்றீங்க, திருப்பி என்கிட்ட அதான் சொன்னீங்க, நீ வந்து அதை ப்ரொஃபஷனாக பாரு, எப்படி பண்ணணுன்றதான் சொல்றீங்க தவிர பண்ணாதன்னு சொல்ல.
திருப்பி என்ன சொல்கிறேன், நான் உண்மையாக தான் சொல்கிறேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் TRADING சும்மா நிறைய பேர் பண்ணுறாங்க, சோ கால் இன்ஃப்ளூயன்சர்ஸ்.
ம்.
சும்மா TRADING தெரியாமல் எனக்கு TRADING தெரியும்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு, நீ எனக்கு ஒரு 1000 ரூபாய் கொடு நான் உனக்கு கிளாஸ் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு உனக்கு பணத்தை வாங்கி நான் சாப்பிட்டு உனக்கு கப்பக்கேன்னு அரை குறையா சொல்லிட்டு நான் ஓடி போயிடுவேன்.
ம். ம். ம்.
நீ அதுக்கப்புறம் போய் தான் அடி வாங்குவ.
இல்லை, அந்த மாதிரி தான் நிறைய பேர் டெலிகிராம் சேனல்ஸ்லேயே மாட்டிக்கிறாங்க. ஸோ அதனால தான் இப்போ அவங்க பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் அகேன்ஸ்டாக இல்லை, படிங்க, இந்த மாதிரி ஃபுல்லாக தெரியுங்க, அதுக்குன்னு புக்ஸ் இருக்குது, அதுக்குன்னு ஆத்தர்ஸ் இருக்கிறாங்க, அதை ஃபாலோ பண்ணி போங்க.
கற்றுக்குங்க.
ம்.
சரியா? உனக்கு டாக்டராக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா சும்மா ஒரு கத்தியை வாங்கி நானும் டாக்டர்னு போய் சுற்ற முடியாது.
ம்.
அப்படிதான் போய் மத்திய பிரதேசில் பண்ணி ஒரு ஆள் மாட்டிட்டான், 7 பேர் சாவடிச்சிட்டான்.
சரி சார், லாஸ்ட். சரி, லாஸ்ட் கொஸ்டின். இப்போ இந்த TRADING கற்றுக்கிறதுக்கு போகிறத பதில் இன்வெஸ்டிங் உள்ள வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன பெனிஃபிட்?
இன்வெஸ்டிங்ல நீ வந்தேன்னா லாங் டேர்ம் வெல்த் கிரியேஷன்.
ம். ம்.
சரியா? It is a road to freedom.
ம்.
நீ செய்ய தொழில் உனக்கு வேண்டாம், நான் எப்படியாவது இந்த சோ கால் ரேட் ரேஸ்லேருந்து வெளில வரணும், இது ஒரு வழி.
ம். ம். ம்.
நீ பணம் சேர்த்துட்டேன்னா உனக்கு இனிமேல் ரெண்ட்டுக்கு நீ வேலை செய்ய வேண்டாம், சாப்பாடுக்கு நீ வேலை செய்ய வேண்டாம், துணிமணிக்கு நீ வேலை செய்ய வேண்டாம்.
ம். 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 ம்.
சரியா? அதுக்கு பணம் உன்கிட்ட இருக்குது.
ம்.
அப்போ நீ free to do what you want. That's all this will give you.
ம். Okay. அது TRADING தர முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? எனக்கு தெரியல.
I do not know what TRADING gives because I've never done TRADING.
Okay.
But TRADING is like a job.
ம்.
சரியா?
ம்.
It will not create happiness like the way you're thinking.
ம்.
Why do you want TRADING? To do TRADING? To make lots of money.
ஏன்னா ஆமாம்.
சரியா?
ம்.
Wealth creation will do and it's safer.
ம்.
ஏன்னா வெல்த் கிரியேஷன் அட்லீஸ்ட் நீ உன்னோட கேபிட்டல் நீ கஷ்டப்பட்டு கொண்டு வந்த பணத்தை அது டிஸ்ட்ராய் பண்ணாது.
ம். ம்.
TRADING it can destroy it. ஏதோ கேம்பிளிங், அதான் gambling.
ஈஸியாக
When you do not know what you're doing, you're gambling.
ம்.
That is எல்லாத்துலையும் ட்ரூ. இது நீ வண்டி ஓட்ட தெரியாமல் நீ வண்டி ஓட்டினா you're gambling with your life.
ம். ஆமாம், புரிஞ்சு புரிஞ்சு.
சரியா? ஸோ TRADING ஒரு தப்பும் கிடையாது.
ஆ. ம்.
ஒன்றுமே தெரியாமல் நீ TRADING பண்ண ஆரம்பிச்சேன்னா, Because it's easy.
ம்.
உனக்கு ஜீரோட ஆப்பை ஓப்பன் டவுன்லோட் பண்ணிட்ட, அதில் ஒரு ஆப்ஷன் இருக்குது, நீ கிளிக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா you're gambling with your life.
ம். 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 புரிஞ்சு சார்.
சரியா?
ம். அப்போ இந்த பாடத்துல இருந்து கற்றுன்னு போது என்னன்னா, நான் ஃபுல்லாக படிக்கிறேன், படிச்சுட்டு இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வந்து கேதர் பண்ணிட்டு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன். பண்ணுற மாதிரினா
இந்த சேனலை ஃபாலோ பண்ணாது.
ஃபாலோ பண்ணல, இந்த ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நம்ம சொல்றது
ஏன்னா நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, நான் வந்து அதை என்டோஸ் பண்ணுறேன்னு. நீங்க அதை பற்றி உழவும் தெரியாது.
இல்லை சார். அதான் நீங்கள் சொல்லிடுறீங்க, நீங்கள் எனக்கு சொல்லி தந்ததை வச்சு நான் சொல்கிறேன். நான் இன்வெஸ்டிங் தான் பண்ணிட்டு போக போகிறேன்.
நீ தனா ஃபேனாக இருந்து நீங்கள் தனா நம்புவீங்க, அவரை ஃபாலோ பண்ணி ட்ரேட் பண்ணுங்க.
இல்லை நைக்கி நைக்கி இல்லை சார், இன்வெஸ்டிங் பண்ணிட்டு வரேன். ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் தான் இருக்கிறதெல்லாம் பார்க்குறேன். ஒரு லாங் டேர்ம் போட்டோம், நான் பொறுமையாக பார்த்துட்டு இதெல்லாம் நடக்குதா அண்ட் then ஃபுல்லாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வரேன்.
சரி,
இப்போதைக்கு வந்து கண்ணை கட்டி விட்ட மாதிரி தான் போயிட்டு இருக்கிறேன். ஏதோ நடக்குது. இப்போ நேற்று நீங்கள் சொன்ன மாதிரி டாலர் இண்டெக்ஸ் வந்து ஏறும்னு தான் நினச்சேன். நீங்கள் சொன்ன மாதிரி இறங்கிச்சு, ஆப்போசிட்டாக ரியாக்ட் ஆகுது. ஸோ ஃபுல்லாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறேன். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு நான் அதுக்கப்புறம் வரேன். இப்போ இருக்கிற இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் விட்டுட்டு அது வரைக்கும் இன்வெஸ்டிங் பண்ணிட்டு இருக்கேன். சரி சார்,
சரி, இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த லெசன்ல ஏதாவது கற்றுனீங்கன்னு நினைக்கிறேன்.
<laughs> பாய்.
பாய்.